இப்போ நான் என்னென்னா, இளவரசனுக்கு ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லிக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நீங்கள் குடிக்காதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா யார் தாங்க குடிக்காமல் இருக்கிறா? எல்லாருமே குடிப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சண்டை வருது, அது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் ஆன கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சண்டையாக மாறிடுறது. இப்போதாங்க அவர் போட்டிருக்கிற வீடியோவை பார்த்தேன் நான். எனக்கு வந்து மனசு ரொம்பவுமே கஷ்டமாக போயிடுச்சு. எல்லாத்து வீட்லேயும் இது வந்து நடக்கிறது தான். இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் வரும். இது வந்து எதனால் வருது அப்படின்னா, ஒரு விஷயத்தை வந்து அதிகமாக நம்ம பண்ணுறனால தான் அந்த சண்டை வர்றது. ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக வந்து ஆரம்பிக்கும், அடுத்தது வந்து பெருசாக வந்து முடிஞ்சிடும். இது கஷ்டத்தில் இருக்கும்போது வந்து நம்மளை விட்டு ஒருத்தர் போகும்போது வந்து மனசு வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அவர் இப்போ போட்டிருக்கிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஃபுல்லாக நான் பார்த்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டெல்லாம் பேசியிருக்கிறாரு. அது ரொம்ப எனக்கு வருத்தமாக போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா யார் வீட்டில் தாங்க சண்டை இல்லை? சண்டை இருக்குங்க, இல்லாமலாம் இருக்காது. இப்போது நீங்கள் வந்து இப்போ தப்பாக வந்து கமெண்ட் பண்ணுறீங்களே, நாளைக்கு வந்து அவங்க சேர்ந்து நின்று வீடியோ போடும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பேடாக கமெண்ட் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவீங்க? இல்லை சொல்லுங்கள், தெரியாமல் தான் கேட்குறேன். இப்போ நீங்கள் குடிக்கிறான் குடிக்கிறான்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அவர் மேலே அது ஒரு தப்பு தான் இருக்குது. குடிக்கிறத வந்து அவர்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளோதான். மித்தபடி வந்து யார் தாங்க குடிக்காமல் இருக்கிறா? எல்லாருமே குடிப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன் உங்கள் ஃபேமிலியில் யாருமே குடிக்காமல் இருக்க மாட்டாங்களா? அண்ணா குடிப்பா, அண்ணா இருக்கலாம், அப்பா இருக்கலாம் குடிக்காமல், மாமா இருக்கலாம், எல்லாருமே வந்து குடிப்பாங்க. குடிக்காமல் அவர் மேலே என்னென்னா குடித்தா அவர் கண்ட்ரோல் இல்லாமல் குடிச்சிட்றாரு. அப்புறம் வந்து பார்த்திங்க ஏன்னா வந்து சரக்கு கொஞ்சம் அதிகமாக அடிச்சுட்டு அவர் மேலே அது ஒன்று தான் வந்து பிரச்சனையே. சரக்கு வந்து இப்போ அடிக்காமல் இருந்தாருன்னா நல்லா இருக்கலாம். இப்போ ஒரு ஒரு மாதமாக இருந்தார், நல்லா வீடியோ போட்டார், எல்லாமே பண்ணார். பார்த்திங்கன்னா இப்போ சரக்கு அடிச்சுட்டு வீடியோ போட்டால் எங்கேருந்து தான் கிளம்பி வருவீங்களோ தெரியாது. பேடு கமெண்ட் ஏதோ நல்லா சொல்கிறதுக்கு வருவீங்கன்னு பார்த்தா பேடு கமெண்ட் பண்ணுறதுக்குன்னே வருவீங்களாட்டுக்குது. இப்போ வந்து நாங்களாம் வந்து இப்போ எதுவுமே வந்து அதிகமாக மீட் பண்ணுறதெல்லாம் இல்லை. நாங்கள் வாரத்தில் ஒரு டைம் வந்து பேசிக்குவோம், பழகிக்குவோம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்துகிட்டு இங்கே ஆற்றுக்கு போவோம். இப்போ அதுவும் பண்ணுறதில்ல. இப்போ அவர் பாட்டுக்கு அவர் இருக்கிறாரு. என்ன குடித்தாருன்னா வெளியெல்லாம் இல்லை, வீட்டிலே இருக்கிறாரு. சின்ன சின்ன சண்டை வருது. அது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் ஆன கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சண்டையாக மாறிடுறது. இதுக்கு மேலே வந்து அவர் எடுக்கிறது தான் வந்து, ஏன்னா வந்து அவங்க ஒய்ஃப் அழுகிறத பார்த்தா எனக்கு ரொம்பவுமே ஃபீலாக இருக்குது. ஏன்னா வந்து லேடிஸ் யார் அழுதாலுமே வந்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் என்னென்னா இனிமேல் அவர் கையில் தான் இருக்குது. ஏன்னா அவர் இனிமேல் குடிக்காமல் இருந்தால் எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா பையன் வேறு இருக்கிறான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவன் குடும்பம் இருக்குது. குடிச்சு குடிச்சு இப்போ தான் வந்து அவருக்கு மஞ்சள் காமாலை வந்து இப்போ ரெடியாச்சு. இப்போ வந்து எச்சா வந்து ப்ராப்ளத்து மேலே ப்ராப்ளம் வந்துட்டு இருக்குது அவருக்கு.
அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து குடி தான். அது வந்து குடிக்கலாங்க, அளவாக குடிக்கலாம், அதிகமாக எதுக்கு குடிக்கணும்? ஏன்னா வந்து எல்லாருமே நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. நல்லது சொல்லுங்கள், ஆனால் வந்து தப்பாக வந்து பேசாதீங்க. ஒரு மனிதன் வந்து தப்பு பண்ணாத யாருமே இருக்க முடியாது. இப்போ நானாக கூட தப்பு பண்ணியிருக்கலாம், என் ஃப்ரெண்டு கூட தப்பு பண்ணிக்கலாம், ஓ நீங்களும் கூட தப்பு பண்ணியிருக்கலாம். அது வந்து அது உங்களுக்கே தெரியும், தெரியாமலாம் இல்லை. நீ இப்போ நான் என்னென்னா, இளவரசனுக்கு ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லிக்கிறேன், இதுக்கு மேலே வந்து நீங்கள் குடிக்காதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வந்து நம்மளால் வந்து அடுத்தவங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா நான் அது வந்து நம்ம தான் வந்து கரெக்ட் பண்ணிக்கோணும், திருத்திக்கோணும். ஏன்னா உங்கள் உங்களை நம்பி உங்கள் ஃபேமிலி இருக்குது, உங்கள் பையன் இருக்கிறான். ஏன்னா வந்து ஒரே மாதிரி வாழ்க்கை இல்லைங்க. இப்போ எப்படி சொல்கிறதுனா நிறைய இருக்குது பார்க்க வேண்டியதெல்லாம். ஏன்னா அந்த ஒரு குடியினால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபேமிலியவே மிஸ் பண்ணுறது. இந்த நீங்கள் வந்து இன்னும் மேலே மேலே வளரணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. சில பேர் வந்து பேடு கமாண்டில் வந்து போட்டிருக்கிறீங்க, இது இந்த மாதிரி போடாதீங்க, நல்ல விதமாக போடுங்க. இல்லை நீங்கள் நாடகம் ஆடுறீங்க, நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் வந்து கரெக்டாக ஓப்பனாக தான் நாங்கள் வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து அது தப்பாக எடுத்துகிட்டு பேடு கமாண்ட்லாம் நிறைய பேர் பண்ணுறீங்க. அப்படி எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ரொம்ப மனசு வலிக்குது, ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. அவருக்கு ஒரே ஒரு தான் குடி ஒன்று தான் அவருக்கு பிரச்சனையே. அதை விட்டுட்டாருன்னா வந்து ஒரு மாதமாக குடிக்காமல் தான் இருந்தார், அது உங்களுக்கே தெரியும். குடித்தா மட்டும் எங்கேருந்து தான் வருவாங்கன்னு தெரியல. அந்த பேடு கமெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் நல்லதை சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் வந்து அண்ணா, அப்பா, சித்தப்பா, பெரியப்பா இவங்க யாருமே குடிக்காமல் இருப்பாங்களா? இல்லை நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா வந்து பாவங்க, அந்த அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுது. வீடியோவில் பார்த்தேன், ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதுக்கு வந்து இப்போ வந்து ஃபேமிலியில் வந்து பிரச்சனை இருக்கலாம், ஆனால் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனையாகவே இருந்தால் அது வந்து குடும்பம் கெட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் தான் பார்த்து நடந்துக்கணும். ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த பிள்ளைங்க அழுகிறத பார்த்தாவே வந்து எல்லாத்துக்குமே வந்து வருத்தமாக தான் இருக்கும். இதில் வந்து நல்லதும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நன்றிங்க. ஏன்னா வந்து பேடு கமெண்ட் போட்டு திட்டாதீங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் ஓப்பனாக பேசுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனால் வந்து பேடு கமெண்டில் திட்டாதீங்க. சில வந்து சில நாய்ங்க தான் வந்து பேடு கமெண்ட் பண்ணுறதுக்குனே வருது. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறீங்க, பேடு கமெண்ட் பண்ணுற ரேஞ்சில் தான் இருக்கிறீங்க. அதனால் வந்து நாங்கள் எதுவுமே வந்து காதில் வாங்கிக்க மாட்டோம், புரியுதுங்களா? நீங்கள் கரெக்டாக இப்போ கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். நீங்கள் பேடாக இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கம்பெனிக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாங்க அவர் என்ன பண்ணுறாரு என்னென்னு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு டைமு மாதத்துல ஒரு டைமு ஃபோனில் தான் பார்த்து பேசிக்குவோம். வெளியெல்லாம் எங்கேயும் போகிறதில்ல. ஃபஸ்ட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போவோம், கறி எடுத்துகிட்டு போவோம், கறி எடுத்துகிட்டு கறி எடுத்துகிட்டு வெளியே போவோம், ஆற்றுக்கு போவோம், கோபி சைடு போவோம், இங்கே சத்தியமங்கலம் போவோம், வேறு பார்த்திங்கன்னா பெங்களூர் போவோம். நிறையா பக்கம் போயிருக்கிறோம் நாங்கள் வந்து இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து நாங்கள் போகிற இதில் வந்து சில ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் வந்து சரக்கு அடிச்சுட்டு இந்த மாதிரி இருப்பாங்க. நானும் கத்தாழக்காரரு இப்போ பார்த்திங்கன்னா நாங்களாக செட்டாக போனால் நான் எங்களோட வந்த வரைக்கும் சரக்கு அடித்ததில்லை அவர். ஏன்னா அவர் வந்து கரெக்டாக இருப்பார். ஏன்னா வீட்டில் ஏதோ பிரச்சனை அப்படின்னா தான் வந்து சரக்கு அடிக்க போயிடுறாரு. ஏன்னா வந்து நம்மளுக்கு மைண்டு வந்து ஒரு நிலையே இருக்காதுங்க எப்போவுமே வந்து. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது மைண்டு வந்து நம்மளுக்கு. பேடு கமெண்ட் போடுற உனக்கு தான் சொல்கிறேன், கரெக்டாக வந்து நீ பேடு கரெக்டாக கமெண்ட் பண்ணுறதா வந்து பண்ணு, இல்லைன்னா வந்து பண்ணாத, அப்படியே ஓடி போயிரு. இதுக்கு மேலே உனக்கு மரியாதை இல்லை, புரியுதா? ஏன்னா வந்து நல்லா சொல்கிறேன்னு பேரில் வந்து பேடு பேடாக திட்டுறது இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது என்கிட்ட வந்து, சரியா? அப்போ வந்து நான் பொல்லாதவன் ஆயிடுவேன். அப்போ இதுக்கு மேலே அப்புறம் உங்களுக்கு மரியாதை இல்லை, அவ்வளோதான் பேடு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு. மித்தபடி நல்லபடியாக பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல மதிப்பு தான் நான் தரேன் நான்.